அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை வீரியம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவிலின் திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் கருவறை, விமானம், ராஜகணபதி, சுப்பிரமணியர், கன்னிமூல கணபதி, கோபுரம் மற்றும் கருப்பராயன் ஆகியன புதியதாக அமைக்கப்பெற்று திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. இவ்விழாவானது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று முளைப்பாரிகை மற்றும் தீர்த்தம் கொண்டு வருதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் கௌரமார மடாலயம் சீரவையாதீனம் ராமானந்த குமரகுருபர அடிகளார் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். இதில் திருக்கோவிலின் தலைவர் KNC Rajendar, செயலாளர் கந்தசாமி, பொருளாளர் P. Rajkumar மற்றும் திருக்கோவில் கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயில் காளப்பட்டி கிராமம் வீரியம்பாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 100 வருஷம் பாரம்பரியமிக்க கோயில். இந்த கோயில் முதல்ல 6க்கு 6ல் ஒரு ஓலை வேயப்பட்ட கோயிலாக இருந்த திருக்கோயில் இப்பொழுது இவ்வளவு பெரிய கோயிலாக கற்கோயிலாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இந்த செஞ்சு இப்போ கும்பாபிஷேகம் நடந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்குது. இந்த கும்பாபிஷேகம் 4 நாளாக சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. சிரவையாதீன குமரகுருபர அடிகளார், பேரூராதீன சீர்வளர் சீர் மருதாசல அடிகளார் அவர்கள் முன்னின்று சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்க மன்றத்தை அருட்பணி மன்றத்திலிருந்து வந்து அடியார்கள் பெருமக்கள் சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. 3 நாளாக நடந்து முடிஞ்சு இன்றைக்கி நிறைவு விடுகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மகா அபிஷேகம் நடந்து தீபாராதனை நட இருக்கிறது.
இது தொடர்ந்து 48 நாட்களுக்கு மண்டல பூஜை மிகவும் சிறப்பாக நாங்கள் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். 4 கால வேள்வி நடந்ததுங்க தொடர்ச்சியாக. முதல் கால வேள்வி முடிஞ்சு நேற்று வந்து இரண்டாவது கால வேள்வி, மூன்றாவது கால வேள்வி சிறப்பாக நடந்தது. இன்றைக்கி காலையில் நான்காவது கால வேள்வி முடிஞ்சு திருக்குட நன்னீராட்டு சிறப்பாக நடந்துருக்குதுங்க. அதுபோக நம்ம அன்னதானம் வந்து சுமார் 4 நாளாக வந்து இது வரைக்கும் ஒரு 7000 பேருக்கு அன்னதானம் போட்டிருக்கிறோம்.
தொடர்ந்து 4
அப்புறம் பெருமக்களுக்கெல்லாம் வந்து பிரசாத பைகள் கொடுத்து அவங்கள வந்து நிறைவாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
கனி கொடுத்து மரக்கன்று கொடுக்குறோம்.
மரக்கன்றுகள் இலவசமாக நட சொல்லி பத்ரகாளியம்மன் பேரில் சொல்லி நட சொல்லி கொடுத்துருக்குறோம். அது இயற்கை சூழல் வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு நிகழ்வு கூட சேர்த்து வச்சுருக்கிறோம். சமூக சேவையாக அவர் பண்ணியிருக்குது. அதுபோக வந்து மண்டல வழிபாடுகள் எல்லாமே சிறப்பாக நடைபெறுங்க.
48 நாள் பூஜை.
48 நாள் தொடர்ச்சியாக நடந்து போனவங்க அத்தனை பேருக்குமே எல்லா கோரிக்கையும் நிறைவேறதுனால தான் இன்றைக்கி வந்து இத்தனை கூட்டம் வந்திருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா ரொம்ப முடியாத நோயாளிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கும்பிட்டு போய் விபூதி வாங்கி வச்சு தீர்த்தம் வாங்கினாங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே இங்கே ரெடியாகி வர்றாங்க. அந்த அளவுக்குலாம் நிறைய வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கேஸுக்கெல்லாமே வந்துங்க கும்பிட்டு போய் தீர்த்தம் வாங்கிட்டு போய் ரெடியாகி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாள் பூஜையும் வைக்கிறாங்க. வந்து அது எனக்கு ரெடி ஆனோடனே வந்து பூஜையும் வைக்கிறாங்க. ராஜ கணபதியுமே சுப்பிரமணிய சாமி கற்கோயில் வச்சு புதுசாக இப்போ சேர்த்திருக்கிறாங்க. அது கூட அந்த சிறப்புமே இந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்குது.